வணக்கம். அஸ்வெசும தொடர்பான பல பல புதிய தகவல்களுடன் இன்று உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு பல அஸ்வெசும சம்பந்தமான புதிய விளக்கங்களுடன், புதிய பல கருத்துக்களுடன், புதிய பல விடயங்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இது சம்பந்தமாக நாங்கள் பார்க்க போகிறோம். ஓராங்கட்ட கொடுப்பனவு, இம்மாத கொடுப்பனவு, அதாவது September மாத கொடுப்பனவு, இந்த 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 கொடுப்பனவு எப்போது என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது September, அதாவது ஓராங்கட்ட கொடுப்பனவு, இம்மாத கொடுப்பனவு வங்கியில் வைப்பு செய்யப்பட்டிருக்கின்றதா, அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றதா, இது எந்த தேதியிலிருந்து எடுக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தையும், அடுத்ததாக இரண்டாம் கட்டத்திற்கு முதலாம் கொடுப்பனவு இரண்டாம் கட்டக்காரர்களுக்கான, அதாவது அண்மையில் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டிருந்த எந்தவித பிரச்சனைக்கும் உட்படாமல் நேரடியாக தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு முதற் கொடுப்பனவு, ஓராம் மாத கொடுப்பனவு எப்போது என்று சொல்லி மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது சம்பந்தமான விளக்கங்களையும், மேலும் ரெண்டாம் கட்டத்தில் மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனைகள் எழுப்பியவர்கள், மேன்முறையீடு எழுப்பியவர்கள் மற்றும் ஆட்சேபனைக்கு உட்படுத்தியவர்களின் பரிசீலனை மீளாய்வு எப்போது என்று சொல்லியும், மற்றும் ஓராங்கட்டம் அடுத்து ஓராங்கட்டக்காரர்கள் இதுவரை ஓராங்கட்டக்காரர்களுக்கு எப்போது மீளாய்வு நடைபெறும் என்று சொல்லியும், மொத்தமாக எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் மற்றும் எடுக்காதவர்களுக்கான ஒரு பொது மீளாய்வு எப்போது என்று சொல்லி இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை எமது காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மறக்காமல் தெரியாதவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இனி நாங்கள் விரிவான விளக்கத்துக்கு வருவோம். இப்போது ஓராம் கட்டக்காரர்களுக்கான கொடுப்பனவு, அதாவது இம்மாத கொடுப்பனவு, இதற்கான தயார்படுத்தல்கள் எவ்வாறு இருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமானால், அஸ்வெசும ஓராங்கட்டக்காரர்களுக்கான இந்த மாத கொடுப்பனவு கடந்த 8ஆம் தேதி அஸ்வெசும கணக்கில் நலன்புரிகள் சபையால் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வைப்பிலிடப்பட்ட இந்த அஸ்வெசும கணக்கில் இருந்து தற்போது குடும்பங்களுக்கான வங்கி கணக்கு இலக்கத்தில் வரவிடப்பட்டிருக்கின்றது. எனவே இதை நாளையிலிருந்து 12ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் September மாதம் 12ஆம் தேதியிலிருந்து நீங்கள் வங்கிகளுக்கு சென்று இந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நாளையிலிருந்து நீங்கள் உங்களுடைய வங்கிகளில் சென்று இந்த பணத்தை இந்த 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 September மாத கொடுப்பனவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இரண்டாம் கட்டக்காரர்களான தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு, அதாவது எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு முதற் கொடுப்பனவு, அதாவது முதல் மாத கொடுப்பனவு எப்போது என்று சொல்லி மிகுந்த எதிர்பார்ப்போட காத்திருக்கின்றீர்கள். எந்தவித பிரச்சனையும் இல்லாமல், அதாவது நீங்கள் ஏதாவது மேன்முறையீடு அப்படி எதுவும் செய்யாமல், அல்லது உங்களுக்கு எதிராக யாராவது ஆட்சேபனைகள் எந்த ஆட்சேபனைகள் தெரிவிக்கப்படாமல் இருந்து நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தால் உங்களுக்கான கொடுப்பனவு, அதாவது இந்த மாத, அதாவது உங்களுக்கான ஓராம் மாத கொடுப்பனவு எப்போது என்று சொல்லி மிகுந்த எதிர்பார்ப்போட காத்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே இதற்கான வேலைகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் திறக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பல இடங்களில் கூறப்பட்டு கொண்டிருக்கின்றது. பல இடங்களில் இந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர் திறக்கப்படவில்லை. இடத்துக்கிடம் ஒவ்வொரு மாதிரி வேலை திட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது தற்போது பிரதேச செயலக ரீதியாகவும் கிராம மட்ட உத்தியோகத்தர்களையும் கொண்டு இந்த வங்கி இலக்கங்களை அந்தந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கான தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான அந்த வங்கி இலக்கங்களை திறப்பதற்கான அந்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே இலங்கை முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த வங்கி இந்த இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு எந்தவித பிரச்சனைகளுக்கும் உட்படாதவர்கள் உட்படாதவர்கள் முழுமையாக வங்கி இலக்கங்களை திறந்த பிறகுதான் ஒரே நேரத்தில் பொதுவாக அஸ்வெசும நலன்புரி சபைகளால் இவர்களுக்கான முதல் மாத கொடுப்பனவுகள் வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே இது இந்த மாத இறுதி பகுதியிலோ அல்லது அடுத்த மாத முற்பகுதியிலோ கொடுப்பதற்கான விரைவான வேலை திட்டங்கள் தற்போது நடைபெற்று கொண்டு வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதே நேரம் ஓராம் கட்டத்தினருடைய ஒரு பகுதியினர் இவ்வாறு ஒரு பிரச்சனைகளுக்கும் உட்படாமல் தங்களுடைய முதற்கட்ட கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள காத்திருக்கின்ற அதே நேரத்தில் மேன்முறையீடுகளுக்கு உட்பட்டவர்கள், அதாவது உங்களுக்கு எதிராக யாராவது உங்களை தகுதியற்றவர்கள் என்று சொல்லி ஆட்சேபனைகள் தெரிவித்திருந்தால் அல்லது நீங்கள் மேன்முறையீடுகள் ஏதாவது தெரிவித்திருப்பின் இந்த பிரச்சனைகளுக்கு உட்பட்டவர்களுக்கு இந்த கொடுப்பனவு தற்போது வழங்கப்பட மாட்டாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் அந்த வங்கி இலக்கத்தை திறந்திருக்க மாட்டீர்கள். அதாவது உங்களுக்கான வங்கி இலக்கத்தை திறக்க சொல்லி உங்களுடைய பிரதேச செயலகங்களிலிருந்தோ உங்களுடைய கிராம உத்தியோகத்தர்களிருந்தோ உங்களுக்கு திறக்கும்படியான அறிவுறுத்தல் உங்களுக்கு வழங்கப்படாதன் காரணமாக நீங்கள் வங்கி இலக்கத்தை திறந்திருக்க மாட்டீர்கள். எனவே வங்கி இலக்கத்தை திறந்தவர்களுக்கு மட்டும்தான் திறக்க சொல்லி உங்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கும் இருக்கின்ற போது அதற்குரியவர்கள் மட்டும்தான் இந்த ஓராம் மாத கொடுப்பனவுகளை பெறக்கூடியதாக இருக்கும்.
இவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி நாங்கள் பார்த்தால், இவர்களுக்கு என்ன நடவடிக்கை என்று சொல்லி நாங்கள் பார்த்தால், மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனைகளுக்கான விசாரணைகளை பூர்வாங்கமாக அவர்கள் தொடங்குவார்கள். அதாவது கடுமையான பரிசீலனைகள் செய்வார்கள். உங்களை அழைத்து உங்களுடைய கிராம மட்ட உத்தியோகத்தர்களை வைத்துக்கொண்டு உங்களுக்கான மீளாய்வு வேலைகள் நடைபெற இருக்கின்றது. இது இம்மாதம் 15ஆம் தேதியோ அல்லது அதற்கு பிறகோ நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் தற்போது பூர்த்தியாகி இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த விசாரணைகளில், இந்த மீளாய்வின் போது ஆட்சேபனைகள் தவறுதலாக உங்கள் மீது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றதா அல்லது நீங்கள் தகுதியானவரா, தகுதியிருந்தும் ஆட்சேபனைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றதா என்ற காரணத்தை, மேன்முறையீடு என்ற காரணத்தை மீளாய்வுக்கு உட்படுத்துவார்கள். மேலும் மேன்முறையீடு செய்திருப்பின் இந்த மேன்முறையீடு நியாயமானதா, அதாவது நீங்கள் தகுதியுடையவரா என்பது சம்பந்தமான பல்வேறு விடயங்கள் இந்த மீளாய்வில் எடுத்துக்கொள்ளப்பட இருக்கின்றது. இதன் பின்பு அஸ்வெசும இதன் பிறகுதான் உங்களுக்கான தகுதி தராதரங்கள், உங்களுக்கான அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்திற்கான தகுதி உடையவர்களா என்ற அந்த தகுதியை எடுத்துக்கொண்டு நீங்கள் தகுதியுடையவரா இல்லையா என்பதை அவர்கள் தெரிவிப்பார்கள். இது எவ்வாறு தெரிவிப்பார்கள் என்று சொன்னால், ஏற்கனவே ரெண்டாம் கட்டத்தில் தெரிவித்தது போல பிரதேச செயலர் ரீதியாக பெயர் பட்டியல்கள் வெளியிடப்பட்டு கிராம உத்தியோகத்தர்களூடாக உங்களுக்கு அறிவிக்கப்படும், அல்லது நீங்கள் இவர்களை கேட்டும் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே இதன் பின்புதான் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தால், இந்த ரெண்டாம் கட்டத்தில் மீளாய்வுக்கு உட்படுத்தப்பட்டு தெரிவு செய்யப்பட்டிருந்தால் தான் உங்களுக்கான முதற் கொடுப்பனவு கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இந்த கால தாமதங்கள் காரணமாக உங்களுக்கான கொடுப்பனவுகளில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் பார்த்தீர்களானால், அது மீளாய்வுக்குட்படுத்தப்படுகின்ற போது உங்களுடைய மீளாய்வுகளை பொறுத்துத்தான் இந்த மாற்றங்கள் இருக்கும். சில வேளைகளில் கூடலாம், சில வேளைகளில் குறையலாம். மீளாய்வுக்கு நீங்கள் எந்த கேட்டகரிக்குள்ள, எந்த வகைப்படுத்தல்களுக்குள்ள நீங்கள் தகுதியுடையவர்களோ, அதாவது கூடிய வகைப்படுத்தலுக்குள்ள தகுதியுடையவர்களாக இருந்தால் உங்களுக்கு கூடுதலான கொடுப்பனவு கிடைக்கும். குறைந்த வகைப்படுத்தலுக்குள்ள நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தால் உங்களுக்கு குறைந்த கொடுப்பனவு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே இந்த மீளாய்வு தொடர்பாக ஏதாவது உங்களுக்கான கொடுப்பனவு மாற்றங்கள் இருக்கிறதோ என்று சொன்னால் அது இருக்கிறதாகத்தான், அது அநேகமாக இருக்கலாம் என்று தான் நாங்கள் கூறலாம். இதை தவிர மக்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்ற ஒரு விடயம் எது என்று சொன்னால், ஓராம் கட்டத்திற்கான இதுவரை தங்களுடைய ஓராம் கட்டத்தில் பதிவு செய்தவர்கள், இதுவரை கிடைக்காதவர்கள், மனக்குறை விண்ணப்பம் செய்தவர்கள் மற்றும் மேன்முறையீடு செய்தவர்கள் மிக நீண்ட காலமாக காத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கான மீளாய்வு அல்லது பரிசீலனை எப்போது என்று சொல்லி மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றார்கள். இந்த பரிசீலனையும் அடுத்த மாதம் 15ஆம் தேதி நடைபெறலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தேதி கூட மாற்றமடையலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். இந்த தேதியில் மாற்றம் ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்று சொல்லி நீங்கள் பார்த்தீர்களானால், உங்களுடைய பிரதேச செயலகங்களில் இருக்கின்ற மக்கள் தொகை சனத்தொகைக்கேற்ப மாறுபடலாம். எனவே இந்த மீளாய்வு கூட அடுத்த மாதம் 15ஆம் தேதி இந்த மீளாய்வு அநேகமாக நடைபெறலாம். இதே வேளையில் ஒட்டுமொத்த அஸ்வெசும பெறுகின்ற அனைத்து பயனாளிகளையும் ஒரு பொதுவான மீளாய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இதன்படி இதுவரை அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறாதவர்கள், அஸ்வெசும கொடுப்பனவுகளை பெற்றவர்கள் என்று சொல்லி எந்தவித வேறுபாடுமின்றி அனைவரும் ஒரு பொதுவான மீளாய்வுக்கு உட்படுத்தப்பட இருக்கின்றார்கள் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இந்த மீளாய்வின் காரணமாக பல புதியவர்கள் அஸ்வெசும பயனாளர்களாக தெரிவு செய்யப்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே பலர் எடுத்துக்கொண்டிருந்தவர்கள் அந்த தகுதியை இழந்து அஸ்வெசும பயனாளர்களாக இல்லாத வாய்ப்புகளும் இருக்கின்றது. எனவே இதுவரை நீங்கள் ஓராங்கட்ட கொடுப்பனவு உங்களுடைய ஓராங்கட்ட கொடுப்பனவு சம்பந்தமான விளக்கத்தையும், ரெண்டாம் கட்டத்தில் இந்த முதல் மாத கொடுப்பனவு ரெண்டாம் கட்டத்திற்கான முதற் கொடுப்பனவு எப்போது என்று சொல்லியும், ரெண்டாம் கட்டத்திற்கான மேன்முறையீடுகள் ஆட்சேபனைகள் செய்தவர்களுக்கான மீளாய்வு எப்போது என்று சொல்லியும், மேலும் தற்போது ஓராங்கட்டக்காரர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மனக்குறை விண்ணப்பித்தவர்களுக்கான மீளாய்வு எப்போது என்று சொல்லியும், மேலும் ஒரு பொதுவான கட்டமைப்பின் கீழ் இதுவரை அஸ்வெசும பெற்றுக்கொண்டவர்கள் மற்றும் பெறாதவர்களுக்கான பொதுவான மீளாய்வு எப்போது என்று சொல்லியும் ஒரு விரிவான விளக்கங்களை அநேகமாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இது சம்பந்தமான உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள். இன்னும் ஒரு அஸ்வெசும செய்திகளுடன் உங்களை சந்திப்பேன் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.